Praise the Lord. கர்த்தருடைய பரிசுத்த நாமம் மகிமைப்படுவதாக. இந்த நாளும் இயேசுவின் நாமத்தினால் உங்களுக்கு மகிழ்ச்சி நாளாய் அமைவதாக. அன்பானவர்களே, இந்த நாளிலும் கர்த்தர் உங்களுக்கு கொடுக்கிற வார்த்தை யோசுவாவின் புஸ்தகம் 5ஆம் அதிகாரம் 13-14 வசனங்கள். Book of Joshua chapter 5 verses 13 and 14. பின்னும் யோசுவா எரிகோவின் வெளியிலிருந்து தன் கண்களை ஏறெடுத்து பார்க்கும்போது, இதோ, ஒருவர் அவனுக்கு எதிரே நின்றார். உருவின பட்டயம் அவர் கையில் இருந்தது. யோசுவா அவரிடத்தில் போய், நீர் எங்களை சேர்ந்தவரோ எங்கள் சத்துருக்களை சேர்ந்தவரோ என்று கேட்டான். அதற்கு அவர், அல்ல, நான் கர்த்தருடைய சேனையின் அதிபதியாய் இப்பொழுது வந்தேன் என்றார். அப்பொழுது யோசுவா தரையிலே முகங்குப்புற விழுந்து பணிந்து கொண்டு அவரை நோக்கி, என் ஆண்டவர் தமது அடியேனுக்கு சொல்லுகிறது என்னவென்று கேட்டான். கர்த்தருடைய பரிசுத்த நாமம் மகிமைப்படுவதாக. அன்பானவர்களே, இந்த நாளிலும் கர்த்தர் உங்களுக்கு கொடுக்கிற வார்த்தை, ஒப்புறவாகுதலில் முந்திக் கொள்ளுங்கள், பூரண பலனை முந்தி பெறுவீர்கள். ஒப்புறவாகுதலில் முந்திக் கொள்ளுங்கள், பூரண பலனை முந்தி பெறுவீர்கள். கர்த்தருடைய பரிசுத்த நாமத்துக்கு மகிமை உண்டாவதாக. அன்பானவர்களே, இந்த பகுதியிலே ஒரு அருமையான சத்தியத்தை நாம் கவனிக்கிறோம். நாம் அதிகமாய் படித்த ஒரு பகுதி. இந்த நாளிலே கர்த்தர் அதில் நம்ம கொடுக்கிற ரேமா அது என்ன? யோசுவா எரிகோவை முற்றுகையிடுவதற்கு முன்பதாக அவனுடைய காட்சியிலே ஒரு காரியத்தை பார்க்கிறான். அது என்ன? ஒரு தேவதூதனை போன்ற உருவம் உருவின பட்டயத்தோடு கூட காட்சி அளிக்கிறார். அந்த காட்சியளித்ததான அந்த பகுதியிலே யோசுவா ஒரு காரியத்தை கேட்கிறார். நீர் எங்களை சேர்ந்தவரோ அல்லது சத்துருக்களை சேர்ந்தவரோ? அப்பொழுது அங்கிருந்து வந்த பதில் ஒரு ஆச்சரியமான பதில். நான் உன்னை சேர்ந்தவன் என்ற வார்த்தை வரவில்லை. அங்கு சொல்லப்பட்டது என்ன? அல்ல அல்ல, நான் சேனையின் அதிபராய் வந்திருக்கிறேன். கர்த்தருடைய பரிசுத்த நாமத்துக்கு ஸ்தோத்திரம். அதனுடைய அர்த்தம் என்ன? தேவன் நீதி உள்ளவர். அவரிடத்தில் கேட்கப்பட்ட இந்த கேள்விக்கு என்ன பதில் கொடுக்கப்பட்டிருக்கிறது என்றால், என்னிடத்தில் யார் முந்தி ஒப்புரவாகிறார்களோ அவர்களை சார்ந்தவராய் நான் இருக்கிறேன்.
நான் நடுநிலையாய் இருக்கிறேன், நீதியுள்ள தேவன். இப்பொழுதும் எரிகோவுக்கு சான்ஸ் உண்டு. அங்கிருக்கிற ராஜா என்னை நோக்கி பார்த்து என்ன சரண்டர் ஆகலாம், என்னிடத்துல தன்னை ஒப்பு கொடுக்கலாம், இன்றைக்கும் அவனுக்கு கிருபை உண்டு. ஆனால் அங்கு யோசுவா முந்திக் கொண்டான். சத்துருவை சேர்ந்தவரும் அல்ல, யோசுவாவை சேர்ந்தவரும் அல்ல. அவர் அங்கே நிற்கிறார். நிற்கும்போது சொல்லப்பட்ட வார்த்தை என்ன? சேனையின் அதிபதியாய் நான் வந்திருக்கிறேன். அப்ப யோசுவா அங்க என்ன செய்யறாருன்னா, உடனே தாழ விழுந்து முகங்குப்புற விழுந்து தன்னை முதல்ல அர்ப்பணிச்சிட்டார். அர்ப்பணிக்கப்பட்ட யோசுவாவோடு அந்த உருவின பட்டயத்தோடு வந்ததான கிறிஸ்துவானவர் தான் அவர். நிழலாட்டமாய் அங்கு வந்தவர் கூட இருந்து யோசுவாவுக்கு ஜெயத்தை கொடுக்கிறார். அன்பானவர்களே, ஒப்புரவாகுதலில் எப்பொழுதும் நீங்கள் முந்திக் கொள்ளுங்கள். நமக்கும் சத்துருவுக்கும் இடையே கர்த்தர் நின்று யுத்தம் செய்யும் போது நீங்கள் முதலாவது ஒப்புரவாக வேண்டும். மனித உறவிலும் சரி, தேவ உறவிலும் சரி, ரெக்கன்சிலியேஷன் is a process. நீங்கள் ஒப்புரவாகுதல என்றைக்குமே தள்ளி போடக்கூடாது. நீங்கள் தள்ளி போட்டுட்டே வந்தீங்கன்னா உங்களுடைய சத்துரு முதல்ல ஒப்புரவாயிட்டாருன்னா கர்த்தர் அங்கு கிரியை செய்ய ஆரம்பிப்பார். ஆகவே மிகுந்த ஞானமாயிருங்கள். ஆகவேதான் வேதம் நமக்கு ஒவ்வொரு முறையும் சொல்லுகிறது, உங்கள் காணிக்கையை செலுத்த வரும் பொழுது முன்பு நீ ஒப்புரவாகு, பின்பு காணிக்கையை செலுத்து. இந்த காலை வேளையில் ஆண்டவர் உங்களுக்கு சொல்றது தான். உறவுகளில் முதல்ல நீங்கள் ஃபர்ஸ்ட் இனிஷியேட்டிவ் எடுங்க. நீங்கள் பார்த்தீங்கன்னா உறவுகள் பிரியும் போது யார் முதல்ல சாரி சொல்றதுன்னு ஒரு கேள்வி எழும்பும். அதான் அந்த ஈகோ. ஆனால் ஆண்டவர் இங்கே கற்றுக் கொடுக்குறாரு, முதல்ல நீ ஒப்புரவாகப்பா. யார் ஃபர்ஸ்ட் இனிஷியேட்டிவ் எடுக்கிறாங்களோ அவங்க ரைட் ஆகிடுவாங்க ஆண்டவருடைய சமூகத்தில். அவங்க முதல்ல போய் ஒப்புரவாகிறாங்க. இங்கே பாருங்க, யோசுவா முதல்ல போனால் அங்கே கர்த்தர் யோசுவா பக்கம் நிற்கிறார். ஏன்? ஆதாம் ஏவாள் ஆண்டவரோடு கூட உறவில் இருந்தவர்கள். ஆண்டவர் தான் அந்த உறவையே ஏற்படுத்தினார், ஆண்டவர் தான் அவர்களை உண்டாக்கினார். இப்பொழுது ஆண்டவரை விட்டவர்கள் பிரிந்து போகிறார்கள், பாவம் செய்தார்கள். பாவம் செய்தது ஆண்டவருக்கு தெரியாதா என்ன? நமக்கே தெரியும் போது ஆண்டவருக்கு தெரியாதா என்ன? ஆண்டவருடைய ஞானம் எப்படிப்பட்ட ஞானம்? அவர்கள் பழத்தை பறித்து புசித்து பாவம் செய்தது ஆண்டவருக்கு தெரியும். ஆனாலும் முதலில் வந்தது யார்? தேவன் தான் வந்தார். அதான் ஒப்புரவாகுதலின் தேவன். தன் உறவுல முதல்ல அவர் முந்துறார் பாருங்க. ஆதாமே நீ எங்கே இருக்கிறாய்? அந்த உறவுல முதல்ல வர்றாரு, முந்துகிறார். முந்தி வந்ததான தேவன் தான் நீதியை எடுத்துக்கொண்டார். அதே போலதான் ஆபிரகாமின் உறவிலே 13 வருடங்கள் ஆண்டவரை விட்டு ஆபிரகாம் தூர போன போது 99 வயதுல ஆண்டவர் தான் முந்தி கொண்டார். உறவில எப்பொழுதும் முந்துகிறார் ஆண்டவர். யாக்கோபுக்கு அதை கற்றுக் கொடுக்கிறார். ஏசாவோடு கூட நீ நல்லா சரியா ஆயிடணும்னா, உன் வாழ்க்கை நல்லா இருக்கணும்னா ஏசாக்கு முன்னால நீ முந்தி கொண்டாரு. அவன் போய் 7 தடவை கீழே விழுந்து ஏசாவை தன் பக்கமாக கொண்டு வந்துட்டான். எப்போதுமே விரிசல் ஏற்படும் போது ரெக்கன்சிலியேஷன் ப்ராசஸ்ல முதல்ல நீங்க முந்தி கொள்ளுங்களேன். ஒப்புரவாகுதலில் நீங்க முந்தி கொள்ளும் போது பூரண பலன் உங்களுக்கு.
இயேசு கிறிஸ்து சிலுவையிலே தொங்கும் பொழுது உறவு பிரிகிறது. தன் சொந்தங்களே அவரை கொண்டு போய் சிலுவையில் அடிக்கிறார்கள். சிலுவையில் அவர் சொன்ன வார்த்தை என்ன? பிதாவே இவர்களுக்கு மன்னியும். அவர் முந்திக் கொண்டார். அவர் முந்திக் கொண்டபடினாலே தண்டனை இப்பொழுது யாருக்கு கொடுக்கப்படுகிறது? சத்துருக்களுக்கு கொடுக்கப்படுகிறது. உறவுகளில் ஒப்புரவாகுதலில் நீங்கள் முந்திக் கொள்ளுங்கள். முந்திக் கொள்ளும் பொழுது பூரண பலனை கர்த்தர் உங்களுக்கு தருவார். இந்த காலை வேளையிலும் அவங்க முதல்ல வரட்டும், அவங்க வந்து முதல்ல செய்யட்டும், நான் தானே செய்யலையே, அவங்க செய்யலையே, எதுவுமே செய்யாதீங்க. உறவு விரிசல் படும்போது முதலாவது அதை ரெடி பண்ணுறதுல நீங்கள் போய் நில்லுங்க. கர்த்தர் உங்கள் கரத்தை பிடித்து உங்களுக்கு அதனுடைய நீதியின் பலனை பூரணமாய் தருவார். ஜெபிப்போமா? பிதாவே, இந்த காலை வேளையிலும் எனக்கு கொடுத்ததான இந்த சத்தியத்திற்காய் ஸ்தோத்திரம், இந்த ரேமாவுக்காய் ஸ்தோத்திரம். எந்த இடத்திலெல்லாம் உடைய பிள்ளைகள் உறவுகளிலே பிரிவு இருக்கிறதோ, அது குடும்பமானாலும் விசுவாச உறவினானாலும் சபை உறவினானாலும், எங்கெல்லாம் அவங்க பிரிந்து இருக்கிறார்களோ அந்த இடத்துல முந்தி போய் ஒப்புரவாக கர்த்தர்களுக்கு உதவி செய்யுங்கப்பா. யோசுவா முந்தி போய் ஆண்டவரே சேனையின் அதிபரோடு தன்னுடைய உறவை பலப்படுத்தி கொண்டு அதன் மூலமாக எரிகோவை ஜெயித்தது போல நம்முடைய பிள்ளைகள் உம்மோடு இருக்கிற உறவிலும் மனித உறவுகளிலும் முந்தி போய் அவர்கள் ஒப்புரவாகி ஜெயம் பெற கர்த்தர் உதவி செய்வீராக. இந்த ரேமாவினால் அநேகருடைய வாழ்க்கையிலே கர்த்தர் பூரண பலனை தருகிறபடியால் உமக்கு ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம்பா. இந்த வார்த்தை ஒருவருடைய இருதயத்திலும் கிரியை செய்வதாக. சகல துதி கன மகிமையெல்லாம் உமக்கு நாங்கள் செலுத்துகிறோம். இயேசுவின் நாமத்தில் கேட்டுக்கொள்கிறோம் நல்ல பிதாவே. ஆமென், ஆமென், ஆமென். God bless you. கர்த்தர் தாமே உங்களை நடத்துவாராக. ஆமென்.